தரம் 5 புலமைப் பரிசில் பரீட்சையில் வெட்டுப்புள்ளி பெறுவதற்காக தரம் 1-5 வரையான வகுப்புகளில் கற்ற பாடங்களில் இருந்துதான் வினாக்கள் வருகின்றன. குறிப்பாக வினாத்தாள் 2இல் சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளில் 30 வினாக்கள் உள்ளன. அவை ஒவ்வொரு வினாவுக்கும் 3 விடைகள் வழங்கப்படுகின்றன. இந்த காணொளியில் கடந்த காலங்களில் வந்த வினாப்பத்திரங்களிலிருந்து பாதுகாப்பும் கரிசனையும் என்ற கருப்பொருளில் வந்த வினாக்களை ஒரு தொகுப்பாக வழங்கப்படுகிறது. குறிப்பாக கடந்த கால வினாக்களை கற்பதால் மீண்டும் அதே மாதிரியான வினாக்கள் வரக்கூடும். இதனை நீங்கள் உன்னிப்பாக அவதானித்தால் அவ்வாறான விடயங்களில் கவனம் செலுத்தலாம். இதில் 15 வினாக்கள் வழங்கப்பட்டுள்ளன. இது தொடராக அடுத்த காணொளியில் வரும். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
வினா இலக்கம் 1. நுளம்புகளைக் கட்டுப்படுத்துவதற்கு இலகுவான உகந்த முறை. 2011ஆம் ஆண்டு வந்த வினா. 1. வீட்டில் உள்ள நுளம்புகளை அழித்தல். 2. நுளம்பு முட்டைகளை அழித்தல். 3. சுற்றாடலில் நீர் தேங்குவதற்கு இடமளிக்காதிருத்தல். சரியான விடை 3. சுற்றாடலில் நீர் தேங்குவதற்கு இடமளிக்காதிருத்தல். வினா இலக்கம் 2. தொற்றுநோய் பிரதேசம் போராகவும் பரவும்போது உடனடியாக எவருக்கு அறிவிக்க வேண்டும்? 2011ஆம் ஆண்டு வந்த வினா. 1. போலீஸ் நிலைய பொறுப்பு அலுவலர்களுக்கு. 2. மருத்துவமனையின் மருத்துவ அலுவலருக்கு. 3. பொது சுகாதார பரிசோதகருக்கு. சரியான விடை 3. பொது சுகாதார பரிசோதகருக்கு. வினா இலக்கம் 3. நிலநடுக்கத்தின் போது ஒருவர் தன்னை பாதுகாப்பதற்கு உடனடியாகச் செய்ய வேண்டியது. 2011ஆம் ஆண்டு வந்த வினா. 1. இருக்கும் இடத்திலேயே இருத்தல். 2. மரத்திற்கு கீழே இருத்தல். 3. திறந்த வெளிக்குச் செல்லல். சரியான விடை 3. திறந்த வெளிக்குச் செல்லல். வினா இலக்கம் 4. மின்னலினால் விபத்து ஏற்படுகின்றது என்பதற்கு பயன்படுத்தப்படும் உருவக் குறியீடு யாது? 2014ஆம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை முதலாவது ஆகும். வினா இலக்கம் 5. நுளம்பின் மூலம் பரவும் நோய். 2012ஆம் ஆண்டு வந்த வினா. 1. கழிச்சல். 2. மலேரியா. 3. வாந்திபேதி. சரியான விடை 2. மலேரியா.
வினா இலக்கம் 6. துப்புரவற்ற நீரை பருகுவதனால் பீடிக்கும் நோய். 2012ஆம் ஆண்டு வந்த வினா. 1. தடிமன். 2. குக்கல். 3. செங்கண்மாரி. சரியான விடை 3. செங்கண்மாரி. வினா இலக்கம் 7. சிறிய தீக்காயத்திற்கு பயன்படுத்தப்படும் மூலிகை. 2013ஆம் ஆண்டு வந்த வினா. 1. ஆவரசு. 2. பாவட்டை. 3. கற்றாழை. சரியான விடை 3. கற்றாழை. வினா இலக்கம் 8. கழிச்சல் நோயை உண்டாக்குவது. 2013ஆம் ஆண்டு வந்த வினா. 1. இலையான். 2. சிலந்தி. 3. நுளம்பு. சரியான விடை 1. இலையான். வினா இலக்கம் 9. உயரத்திலிருந்து விழுந்து விலா எலும்பு உடைந்த ஒருவருக்கு உடனடியாகச் செய்ய வேண்டிய முதலுதவி. 2013ஆம் ஆண்டு வந்த வினா. 1. உடலில் விபத்துக்கு உட்பட்ட இடத்தை துணியினால் கட்டுதல். 2. உடலில் விபத்துக்குட்பட்ட இடத்தை தூய நீரினால் கழுவுதல். 3. நபரை அசைக்காமல் சமதள இடத்தில் வைத்திருத்தல். சரியான விடை 3. நபரை அசைக்காமல் சமதள இடத்தில் வைத்திருத்தல். வினா இலக்கம் 10. மின்னல் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் பாதுகாக்க மிகவும் உகந்த முறை. 2013ஆம் ஆண்டு வந்த வினா. 1. மரத்தின் கீழே நிற்றல். 2. நீரினுள் இருத்தல். 3. வீட்டில் கட்டிலின் மீது இருத்தல். சரியான விடை 3. வீட்டில் கட்டிலின் மீது இருத்தல். வினா இலக்கம் 11. நீரில் மூழ்கிய ஒருவருக்கு முதலுதவி அளிக்கும் போது முதலில் செய்ய வேண்டியது யாது? 2014ஆம் ஆண்டு வந்த வினா. 1. ஈர உடையை அகற்றல். 2. போர்வையினால் உடலின் வெப்பத்தை பாதுகாத்தல். 3. நன்றாக சுவாசிப்பதை சோதித்தல். சரியான விடை 3. நன்றாக சுவாசிப்பதை சோதித்தல். வினா இலக்கம் 12. நுளம்புகளினால் பரவும் நோய்கள் மாத்திரம் உள்ள இடம்பெறும் விடையை தெரிவு செய்க. 2014ஆம் ஆண்டு வந்த வினா. 1. மலேரியா, டெங்கு, யானைக்கால். 2. மலேரியா, கழிச்சல், கொள்ளை நோய். 3. கழிச்சல், கொள்ளை நோய், டெங்கு. சரியான விடை 1. மலேரியா, டெங்கு, யானைக்கால்.
வினா இலக்கம் 13. நுளம்புகள் எமது அருகில் வருவதை தவிர்ப்பதற்காக உடம்பில் பூசுவதற்கு பொருத்தமான எண்ணெய். 2015ஆம் ஆண்டு வந்த வினா. 1. மரக்கறி எண்ணெய். 2. நல்லெண்ணெய். 3. காவட்டம் புல் எண்ணெய். சரியான விடை 3. காவட்டம் புல் எண்ணெய். வினா இலக்கம் 14. ஒருவருடைய காலில் பாம்பு கடித்துள்ள சந்தர்ப்பத்தில் அவருக்கு முதலுதவி வழங்கும் போது முதலில் செய்ய வேண்டியது. 2015ஆம் ஆண்டு வந்த வினா. 1. பாம்பை கண்டுபிடித்து இனங்காணல். 2. கடித்த இடத்தை தூய தண்ணீரால் கழுவுதல். 3. பந்தனத்தின் பண்டேஜின் மூலம் கால்கள் இரண்டையும் கட்டி அசையாது வைத்திருத்தல். சரியான விடை 2. கடித்த இடத்தை தூய தண்ணீரால் கழுவுதல். வினா இலக்கம் 15. ஆபத்து ஏற்படுவதற்கு அதிக சாத்தியமுள்ள சந்தர்ப்பம் ஒன்று. 2015ஆம் ஆண்டு வந்த வினா. 1. வீதி சமிகையில் சிவப்பு மனிதன் காட்சியளிக்கும் போது மஞ்சட் கடவையினூடாக வாகனங்கள் செல்லுதல். 2. மின்னல் ஏற்படும் போது வீட்டிலுள்ள பலகைக் கட்டிலின் மீது நித்திரை கொள்ளல். 3. விளையாட்டு விழா முடிவடைந்தவுடன் பட்டாசு கொளுத்துதல். சரியான விடை 3. விளையாட்டு விழா முடிவடைந்தவுடன் பட்டாசு கொளுத்துதல்.